உங்களுடைய பாயிண்ட் எப்படி சார்? வீட்டோட மாப்பிள்ளையா போறது எந்த அளவுக்கு ஒரு சரியான முடிவு?
தப்பே கிடையாது, தப்பே கிடையாது. நான் இதை கட் பண்ணி நீங்கள் இந்த கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் பதில் சொன்னது காரணம் என்னன்னா, தப்பே கிடையாது. இந்த வசதிகள் வந்து அவன் ஒரு நல்ல பையனா அந்த ஃபேமிலியில போய் செட் ஆகும்போது அதை அவன் அனுபவிக்கிறதுல எந்த விதமான தப்பும் கிடையாது. அனுபவிக்கட்டும்ங்கிறது.
இதுல மாற வேண்டியது யாரா இருக்கு? சில நேரங்கள்ல என்னோட மகன்ன்றதுல அம்மா பிடிவாதமா இருக்காங்க, என்னதான் இருந்தாலும் என் புருஷன்றதுல மனைவி பிடிவாதமா இருக்காங்க, நடுவுல ஆண்கள் தானே மாட்டிருக்காங்க. அவங்களை இது பல காலமா தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. டிப் சொல்லுவார் நாங்க எதிர்பார்க்கிறோம்.
அந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் ஒரு விதமாக பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா மாத்திரம்தான் அந்த மனசுல அந்த பாதிப்பு இருக்கும். அதாவது அவங்க வீட்டில் அவங்க கல்யாணம் பண்ணி வந்தபோது அந்த மாமியாரை வந்து இவங்க ஏதாவது சங்கடப்படுத்தியிருந்தா அந்த சங்கடத்தை நம்ம இங்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணலாமான்னு யோஜனை பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கு.
இவ்வளவு வருஷம் கடந்துமா? சரி,
அது மறக்காதுப்பா, பிளட்ல வந்துடும்ல, அது மறக்க சான்ஸே கிடையாது.
ஓகே.
அதை மீறி அம்மா என்ன பண்ணோம், நான் என் கணவனை என்ன விதமா வச்சுட்டு இருந்தேனோ அந்த விதமா வரக்கூடிய மருமகள் அவன் கணவனை வச்சுக்க போறான். நேத்து வரைக்கும் என்னோட புள்ள, நாளையிலேருந்து அவளோட கணவன். இந்த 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 ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் இந்த தலைமுறையை ஆரம்பிச்சு வைக்க வேண்டிய பொறுப்பை வந்து அந்த பெண்ணுகிட்ட கொடுக்குறோம். அப்படி இருக்கும்போது அவனையும் தூக்கி அவ கையில கொடுக்கறதுல என்ன நியாயம் இல்லாத ஒரு விஷயம் இல்லையே அப்படின்னு யோசனை பண்ணணும். ஒவ்வொரு அம்மாவும் யோசனை, நிறைய அம்மா யோசனை பண்றாங்க. அது மாதிரி சில அம்மாக்கள் வந்து தடுமாற்றத்துல இருக்கிறாங்க.
ம்
அவங்க ஒன்றும் இவங்களோட வாழறாங்க, இல்லைன்னா தனித்து விடப்படுறாங்க, அவ்வளவுதான். அவங்களுக்கு கிடைக்கிற கிஃப்ட் வந்து தனிமை, வேற ஒன்றும் வழியே கிடையாது. ஆக்சுவலா 23 வயசு 24 வயசுல கல்யாணத்துக்கு வந்து அவங்களுக்கே ஆயிடுது. 36 வயசுல தேடிட்டு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதனால இதெல்லாம் வந்து ஸ்பெசிபிக் மேட்டர் இல்லை. கல்யாணம் வந்து சொல்லப்போனா அது ஒரு மேஜிக். அது அமைஞ்சவனுக்கு சரியா அமைஞ்சிடுது, அமையாதவன் தேடிக்கிட்டே இருக்கிறான். இதுதான் ப்ராப்ளமா இருக்கு.
ம்
அதனால நம்ம இதை அசர்டைன் பண்ணி சரி இப்படிதான் இவ்வளோ பேருக்கு இந்த ஏஜில் ஆகலை அது மாதிரி கணக்கெல்லாம் இல்லை ஆக்சுவலாக.
ம் ம்.
அது மாதிரி கணக்குகள் வந்து நிறைய இடங்கள்ல வந்து ஆவரேஜாக கணக்கெடுக்கப்பட்டதே தவிர ரியாலிட்டி கிடையாது ஆக்சுவலாக.
சரி சரி.
இது மாதிரி 36 வயசுல இல்லை 35 வயசுல கல்யாணம் ஆகாதவன் இத்தனை ஆயிரம் பேர் காத்துட்டு இருக்கான் அப்படின்லாம் கிடையவே கிடையாது ஆக்சுவலாக.
ம்
அந்தந்த ஆளுக்கு அந்தந்த யோகியதைக்கு அந்தந்த படிப்புக்கு அந்தந்த சம்பளத்துக்கு எந்த பெண் வரணுமோ அது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு இந்த தண்டவாளத்தில் சேர்ற ரயில் மாதிரி வந்து சேர்ந்துடுது. கரெக்ட். அதனால காத்துட்டு இருக்கிறவங்க காத்துட்டு இருக்கிறதுக்கு வந்து பெரும்பாலான காரணங்கள் வந்து அவங்களோட முடிவெடுக்க தெரியாத தன்மையாக இருக்கும். இல்லைன்னா தடை போடுற பெற்றோராக இருக்கலாம், இல்லைன்னா தடைகள் சொல்லக்கூடிய ஜோசியர்களாக இருக்கலாம்.
ம் ம் ம்.
இது மாதிரி சில விஷயங்கள்ல தான் அங்கே வந்து லேட் ஆகுதே தவிர நார்மலாக தடைங்கிறது வந்து நாமளாக நினச்சாலுடைய அந்த தடை வந்து நம்மளை நோக்கி வரதில்லை. ஆனால் நடக்கிறவன் தானாக தடுக்கிட்டான்னா வேற என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம்.
சரி.
இந்த முடிவில் வந்து எங்கள்கிட்ட வந்து பர்சனலாக பேசக்கூடிய எல்லாத்தையுமே நாங்கள் சொல்கிறது, நீ 10 கண்டிஷன் வச்சிருக்கிறேன்னா முதல்ல இருந்தே இந்த கண்டிஷனை விட்டுட்டு கல்யாணத்தை நோக்கி பிரயாணம் பண்ணு அப்படின்னு சொல்கிறோம்.
ம். சரி.
அதுதான் நடக்குது. ஆனால் சில பேர் கண்டிஷனோட தான் வாழுறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு ஏமாற்றம் தான் கிடைக்குதே தவிர சக்ஸஸ் கிடைக்க மாட்டேங்குது. அதாவது பெண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் சொல்றேன், நிறைய பிடிவாதங்கள் இருக்குது. பிடிவாதங்கள் இல்லாத பெண்ணோ பையனோ கிடையாது. ஏன்னா அவங்க நிறைய படிக்கிறாங்க, அறிவு வளருதே தவிர அவங்களுக்கு ஆற்றல் வளரல.
நிறைய அவங்களோட பிஸ்னஸோ இல்லை அவங்களோட தொழிலையோ பெரிய பெரிய சக்ஸஸ் பண்ணுறாங்க. சின்ன விஷயம் அந்த லைஃபுங்கிறது ஒரு சின்ன விஷயம், அதை சக்ஸஸ் பண்ண தெரியாமல் மாட்டிக்கிறாங்கங்கிறது ஒரு உண்மை அது. ஆனால் சில இடங்கள் அவங்களுக்கு ஒரு நல்ல தெளிவை கொடுக்குது. அது கல்யாண மாலையாக கூட இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது நல்ல அறிவுரை சொல்லக்கூடிய நல்ல ஆட்களாக கூட இருக்கலாம், இல்லைன்னா குடும்பத்தில் உள்ள ஆட்களாக கூட இருக்கலாம். அப்போ இதுக்கு மேலே லேட் பண்ணால் கல்யாணம் ஆகிறதுல கஷ்டம் வரும், ஜாக்கிரதை அப்படின்னு ஒரு அவனுக்கு ஒரு எச்சரிக்கை வரும்போது அப்போ வந்து டக்குன்னு முழிச்சுக்கிறான், இல்லை டக்குன்னு முழிச்சுக்கிறாங்க, பெண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும்.
ஓகே.
சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலத்தில் பொய்ங்கிறது சொல்லவே முடியாது. அவன் வேலை பார்க்குற இடத்துல ஹெச்ஆர்கிட்ட போய் இந்த பையனோட ஸ்லிப்பை கொடுன்னா கொடுத்து, ஸோ அந்த வார்த்தைகள் மேஜிக் பண்ணவே முடியாது. ஆனால் ஒரே ஒரு விஷயம், இந்த பெண்ணும் ஆணும் சரி, நான் 50,000 சம்பாதிக்கிறேன், நீ 50,000 சம்பாதிக்கிற, ரெண்டு பேருமா சேர்த்து வருஷத்தில் 12 lakhs நம்மளோட வருமானம், இதை வச்சு நம்ம பிரமாதமாக குடும்பம் நடத்த முடியும்னு ஒரு தீர்மானம் வருது இருக்கு பாருங்க, அதுதான் ரேராக இருக்குது.
ம்.
பெண் என்ன சொல்கிறேன்னா, நான் 50,000 சம்பாதிக்கிறேன்னா அவன் 1 லட்சம் சம்பாதிக்கணும் அப்படின்னு ஒரு கண்டிஷனை போடுறாங்க.
ம்.
இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதை கண்டிஷன் சொல்கிறத விட அவங்களோட கன்சர்ன்னு சொல்லணும். அவங்க வந்து நாளைக்கு 2 குழந்தைங்க ஏற்படும் போது அவங்களுக்கான ஸ்கூல் ஃபீஸு, இல்லைன்னா அப்பா அம்மாவை பார்த்துக்கூடிய செலவுகள், தன்னை நம்பி இருக்கிறவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் வந்து குறைச்ச சம்பளத்தில் பாசிபிளாக இல்லையோ அப்படின்னு கூட அவங்க வந்து அதை பற்றி கவலைப்படலாம்.
ம்.
அதனால பெண்கள் கேட்கறது எல்லாத்தையுமே நியாயம் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. பெண்கள் கேட்கறது நிறைய விஷயங்கள் நியாயம்னே நம்ம எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துக்கும் போது குறைச்ச சம்பளத்தில் இருக்கிறவங்களுக்கு எப்படி கல்யாணம் ஆகும்? அவனுக்குன்னு ஒரு பாதை ஓப்பன் ஆகும், கல்யாணம் ஆகிடும்.
ம்.
எதுவுமே வந்து எந்த பாதையும் வந்து ஒன் வே இல்லை, எல்லாமே டூ வே தான். நான் சொல்கிற டூ வே வந்து கணவனும் மனைவியும்.
ஆஹா, அருமையா சொன்னீங்க.